நான் என்னோட அப்பா அம்மாட்ட சொல்லி வைக்கிறேன். அப்பா, நாளைக்கு மீரா நம்ம வீட்டுக்கு வாராப்பா. ஆ வா மீரா, வா அனிதா, வந்து உட்காருங்க வாங்க. அம்மா அப்பா, இங்க பார்த்தீங்களா மீராவும் அனிதாவும் வந்திருக்காங்க.
மீரா, அனிதா வாங்கம்மா, உட்காருங்க. நல்லா இருக்கீங்களா? டேய் விச்சு, உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருக்காங்க, டீ போட்டு கொடுடா.
அம்மா, எனக்கு எப்படிம்மா போட தெரியும்?
நான் சொல்ல சொல்ல போடுடா. முதல்ல பாலை அடுப்பில் வைடா. அப்புறம் மீரா, அதாவதுமா என் அண்ணன் பையனுக்கு ஒரு மாதம் முன்னாடி கல்யாணம் ஆச்சு. என் அண்ணனோட சம்மந்தக்காரங்க எப்படின்னா ஷிப்போட ஓனர் பார்த்துக்கோ. இந்த ஒரு மாதம் முன்னாடி என் தங்கச்சி பையனும் கல்யாணம் ஆச்சுங்கிறேன். அவன் மருமகளோட அப்பா எப்படின்னா எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. எங்கள் மாதர் சங்கத்தை எடுத்துக்கோமா, அங்கே ஒருத்தங்க பையனுக்கு கல்யாணம் முடித்தாங்க. அவர் அப்போ ஒரு சின்ன தீவே வாங்கி வச்சுருக்காராம். ஏம்மா உன்கிட்ட என்னம்மா இருக்குது? டேய் பாலை காய்ச்சிட்டியாடா?
ஏம்மா பால் பொங்கவே இல்லையேம்மா.
டேய் அடுப்பை பற்ற வைடா, பால் பொங்கி வருமா, டீ தூளை போடுடா.
நாங்கள் கிளம்புறோங்க.
ஆ டீ போட்டேம்மா. என்னம்மா யாரையும் காணோம், என்னம்மா ஆச்சு?
டேய் அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போயிட்டாங்கடா.
இல்லைம்மா, நீ பிளான் பண்ணி தாம்மா நீ உள்ள அனுப்புன டீயை போட சொல்லுன்னு சொல்லிட்டு. எனக்கு இப்போதாம்மா அது புரியுது. நீ ஏதோ சொல்ல போய் தாம்மா அவங்க ரெண்டு பேரும் கிளம்பியிருக்காங்க. என்னம்மா பேசுன நீ? முதல்ல அதை சொல்லுமா.
டேய் நான் ஒன்றும் சொல்லலைடா, நீ வேணா அவங்களே போய் கேளு. நம்ம குடும்பத்தோட சுச்சுவேஷன்லாம் இப்படி இப்படி இருக்குன்னு சொன்னேன். என் பொசிஷனில் இருந்தால் நீ என்ன செஞ்சிருப்பாம்மான்னு நான் கேட்டேன். அவன் எழுந்திரிச்சு போயிட்டா. ஐயோ மீரா, மீரா சாரி மீரா, இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கல. எல்லாத்துக்கும் நான் தான் காரணம் மீரா. மீரா பேசாமல் இருக்காத மீரா, நீ என்னனாலும் என்னை திட்டிக்கோ மீரா. நீ ஏன் இவ்வளோ அமைதியாக இருக்க? ஏன் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்க? நைட்லேயே கிளம்புவா, கொஞ்சம் வெயிட் பண்ணு, காலையில் போகலாம். இந்தா டிஃபன் சாப்பிடுவோம் வா.
இல்லை அனிதா, நீ செஞ்சதுக்கு thanks. உன் மேலே தப்பு எதுவும் இல்லை. நான் தான் தகுதிக்கு மீறி ஆசைப்பட்டுட்டேன். சரி, நான் கிளம்புறேன் அனிதா, பாய்.
ஆ வா மீரா, என்னம்மா வெளிநாட்டுலாம் போய் வேலை பார்க்க போறேன்னு சொன்ன? வாம்மா வாம்மா உட்காரு வா.
இல்லப்பா, நான் வெளிநாட்டுலாம் போகலப்பா. நான் இங்கே இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன்ப்பா. அம்மா, என்னைய எல்லாருமே குழப்புறாங்க அம்மா. எல்லாரும் என்னை ஏமாத்துறாங்க அம்மா. எனக்கு என்ன முடிவு எடுக்கனே தெரியலம்மா.
சரி மீரா, இங்கே பாரு, நீ நடந்தது எல்லாமே சொல்லிட்ட, நாங்கள் எல்லாம் கேட்டுட்டோம். நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு முடிவு எடுத்திருக்கோம், நல்லா கேட்டுக்கோ. என் முதலாளி ஏற்கனவே இந்த ஊட்டியில் ஒரு எஸ்டேட் இருக்குது பார்த்துக்கோன்னு சொல்லி ரொம்ப நாளாக கூப்பிட்டுட்ருக்காரு. நம்ம மூணு பேருமே அங்கே போயிடுவோம். நீ அங்கே கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம். ஒரு பையலும் வந்து உன்னை அங்கே டிஸ்டர்ப் பண்ண மாட்டான். நீ பாட்டுக்கு நிம்மதியாக இருக்கலாம். என்ன சொல்லுத?
ஓகேப்பா, நாளைக்கே கிளம்பிடுவோம்ப்பா.
ஆ என்ன மீரா, பிடிச்சிருக்காம்மா இங்கே எஸ்டேட்லாம் எப்படி இருக்குது? உனக்கு நல்லா ரிலாக்ஸாக இருக்கா முதல்ல?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. நீங்களும் அம்மாவும் சேர்ந்து கரெக்டான டிசிஷன் எடுத்திருக்கீங்க. எனக்கு ரொம்ப மைண்டு பீஸ்ஃபுல்லாக இருக்குப்பா.
சரிம்மா சரிம்மா, எனக்கு இதுதாம்மா வேணும். என் பிள்ளை சந்தோஷமாக இருக்கணும். சரிம்மா, அப்பா எஸ்டேட் வரைக்கும் போய் ஆஃபீஸ் வேலையெல்லாம் கொஞ்சம் கவனிச்சுட்டு வரேன்னே.
ஆ சரிப்பா, நீங்கள் போயிட்டாங்கப்பா. வரும்போது எனக்கு சாக்லேட் வாங்கிட்டு வாங்கப்பா.
என் பிள்ளைக்கு இல்லாத சாக்லேட்டை கண்டிப்பாக வாங்கிட்டு வரேம்மா. இப்போ போயிட்டு வரேன்.